காலையில் வரேன்னு சொல்லிச்சு அந்த புரோக்கரை.
ம்.
இன்னும் ஆளையே காணும், என்ன பண்ணுறதுன்னே தெரில.
ஃபோன் பண்ணி பாருங்க.
ஃபோன் பண்ணி பார்க்கணும்.
புரோக்கருக்காக தான் நம்மளும் எதிர்பார்க்குறோம். புரோக்கர் என்ன சொல்கிறாங்க?
நம்ம பொண்ணு இன்னைக்கு பார்த்தே ஆகணும்.
ஆமாம்.
நம்ம பையன் வந்து பார்த்தேன் அப்படின்னாக்கா வீட்டில் அப்படியே தான் இருக்கிறான் அவன்.
ஆ சரி சரி, புரோக்கருக்கு ஃபோன் பண்ணுங்க, வர வைங்க.
என்ன சொல்கிறீங்க? அவன் வரட்டும் இறான் அந்த ஃபோனு. ஆ வரட்டும் இறான் அவனுக்கு.
வர வச்சு எது வந்து பாருங்க. இப்போ
ஐயே,
புரோக்கர் பாரு எப்போ வரான் பாரு, எப்போ உங்களை வர சொல்றது, எப்போ வருது பார்த்தியா? இது
ஏம்மா இப்படியெல்லாம் பண்ணலாமா? நாங்கள் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது?
நீங்க நேரத்துல வந்துட்டீங்கிறக்கா நான் நேரத்துல வர முடியுமா? எனக்கு எப்ப வர முடியுமோ நான் அப்பதான் வர முடியும்.
உங்கள் டியூட்டியை சீக்கிரம் வந்து எங்களுக்கு பார்க்கறது உங்கள் டியூட்டி.
இங்கே பாரா எப்படி பேசுது பாரா.
ஆமா ஆமா.
இது நடந்து நடந்து நாங்களும் காலு வலிக்குது, பொண்ணை குடும்பம் காமிக்க மாட்டேனே.
அப்புறம் ஏ இல்லையா, நான் எப்ப வரணும் அப்பதான் நீ போய் பொண்ணை பார்க்க முடியும்.
தோகித பொண்ணு இதுதான் பொண்ணா?
ஐயோ
ஆ ஆ ஆ
வாயா இங்க. எங்கயா போற? பொண்ணை பாக்குற மாதிரியா போற? ஏதோ பொண்டாட்டிய போய் கட்டி பிடிக்கிற மாதிரி போற. அறிவு இருக்கா உனக்கு?
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
இல்லைம்மா, தெரியாதம்மா.
எங்க போற?
பொண்ணு
இப்படி இழுக்கிறீங்க, எதுக்கு இழுக்கிற?
இதுதான் பொண்ணு. பொண்ணு அப்புறம் பொண்ணாண்டி இப்படியே போனா
என்ன
இப்போ எப்படி போவாங்க?
தெரியாம தானே வந்தாரு.
இந்த பொண்ணுவே ரோட்ல போற பொண்ணுவே இந்த இல இழுக்கிறியே, அப்படி
தெரியாம வரும்போது
ஆ என் பையன் வீட்டில் வெயிட்.
அந்த பொண்ணை என்ன இழுப்ப? உன்னை நம்பி நாக்கு பொண்ணு பார்க்க வந்தா ஐயோ நான் வரல, என்ன ஆள விடு சாமி, நான் போறேன்.
ஏன் எங்க புரோக்கர்?
போயா, நான் வரல, நான் போறேன்.
ஏம்மா அந்த புரோக்கரை கூப்பிடுமா, அந்த புரோக்கரா இது வாங்க.
இந்த பாரு புரோக்கர் இங்க வாங்க. ஃபீஸ் வாங்கினியா இல்லையா? நீ பாட்டி பொண்ணு என்ன அர்த்தம்?
ஆ
பீஸ் வாங்கினதுங்கிறதுக்காக இந்த பொண்ணுவே இந்த ஆளு இந்த புடி பிடிக்கிறாரு.
தெரியல தெரியல, அட்ரஸ் கேட்டாங்க, இதுல என்ன தப்பு?
சரியா
அட்ரஸ் கேக்குற பொண்ணுகிட்ட இப்படிதான் அட்ரஸ் சொல்லுவீங்களா நீங்க?
ஏம்மா
இந்த
ஏய்
நீங்க இங்க வாங்க ஃபர்ஸ்ட் போம்மா. பொண்ணு வீடு எங்கம்மா இருக்குது காமிமா.
யோ, மரியாதையா நடந்துக்கிறதா இருந்தா வரேன், இல்லைன்னா நான் இப்படியே போறேன். எப்படி நடந்துப்ப?
நான் இது இப்படி தான் அந்த இப்படி தான் வந்து போறேன். வாமா.
அப்படியே போயிரு, அப்படியே போயிரு. அங்க செவருக்கு முட்டு விழுந்துரு அப்படியே.
அங்க அங்க இந்த பொண்ணு எல்லாம் இதை பேச இந்த பொண்ணை பாத்துறான்.
யோ இங்க பாரு, பக்கத்துல பையன் இருக்கு, அது தெரியல, அறிவில்ல. அந்த வயசு பையனுக்கு கல்யாணம் ஆன பொண்ணைய பாப்ப நீ.
சரி வாமா.
சரி, என்ன மாதிரியான பெண்ணை எதிர்பார்க்குறீங்க?
பொண்ணு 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 வேணும்.
பொண்ணு தான்.
ஆ ஆ
மரியாதையா இருக்க. அங்க வந்தேன்னா வேலைத்தனம் பண்ணின்னு திரிஞ்ச அப்புறம் நடக்கிறதே வேற, தெரிஞ்சுக்கோ.
ஆ ஏம்மா நான் என்னத்துக்கு இங்க வரேன் தெரியுமா உனக்கு?
என்னத்துக்கு வர? பொண்ணு பார்க்க தானே வர?
ஆமா பின்ன தெரிஞ்ச பின்ன
ஊர்ல இருக்கிற பொண்ணையெல்லாம் பார்க்க வர மாதிரி தெரியுது எனக்கு. நீ என்னமோ உன் பையனுக்கு பொண்ணு பார்க்க வந்த மாதிரி தெரியல.
பொண்ணை ஆ
பாரு, அப்படியே பார்த்துட்டே நில்லு.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.
ஏய்யா, உன்னை பார்த்தா பையனுக்கு பொண்ணு பார்க்க வந்த மாதிரியா இருக்கு?
ஏன் அடிக்கிறாங்க கேட்க மாட்டியாம்மா நீ?
ஆமா, அடிக்கிறாங்க. இந்த பையனை அடிக்காம மரியாதைக்கு வர.
எங்க நீ பொண்ணையும் காமிக்க மாறியா?
யோ மாம்சே, எங்கேயா போற?
என்னய்யா
எடுபட்ட வேலை போகும்போது எங்க போறேன் கேக்குறேன், விளங்குமாடா?
யோ என் மகனுக்கு பொண்ணு பார்க்க போறியா? வாயா கூட
விளங்குச்சு போ.
வழங்க வழங்க வா.
அதைத்தான் நானும் சொல்றேன்.
நீ வரல, நீ வரவே வேணாயா.
ஆமா, ஏன் உன் பையனை காணா நீ வந்து நிக்கிற?
வாங்க வாங்க வாங்க.
வணக்கம் வணக்கம்.
எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது உங்களுக்காக?
யாருங்க இவரு?
இவருதான் பொண்ணோட அப்பா.
ஆமாம் ஆமாம் தான்.
பொண்ணோட அப்பாவே இப்படின்னா பொண்ணு.
ஆ ஆ இவ்வளோ மாப்பிள்ளையா?
இல்ல இல்ல, இவரு மாப்பிள்ளையோட அப்பா.
மாப்பிள்ளை அப்பாவா? சரி சரி, சூப்பர் சூப்பர்.
இப்ப யாரும் வீட்டுக்கு வந்து உட்கார்ந்திருக்கேன், வெயிட் பண்ணுன்னா அவசரம் உனக்கு அதுக்குள்ள.
பொண்ணு காமி சொல்லி இது இது இப்படி அழுத்திக்குது அந்த.
ஏமா இப்பதானே வந்து உட்கார்ந்தேன்.
பண்ணணும், அரேஞ்ச் பண்ணி எங்களை வர சொல்லணும். நீங்க அப்பப்போ வெயிட் பண்ண விடுறேன்.
ஏமா பொண்ணு பார்க்க வந்தா பொண்ணு வீட்டுல ரெடி ஆகணும், பொண்ணு வரணும், பொண்ணுக்காக நம்ம தான் வெயிட் பண்ணி பொண்ணை பார்க்கணும். பொண்ணு வந்தது பொண்ணை ஓடி வந்து வாங்க வாங்க உங்களை எல்லாம் கூப்பிடுவாங்க. எந்த வீட்டுல இது வந்திருக்கு? நீங்களே அப்படித்தானே பில்டப் பண்ணி வந்திருப்பீங்க. அப்புறம் என்ன உங்க பொண்டாட்டி மட்டும் எப்படி வந்திருக்கா? அப்படித்தானே வந்திருக்கோம். வெயிட் பண்ணி பாருங்க.
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா.
என்னங்க எம்மனா உட்காந்து கிடக்குது.
தண்ணி வந்துடும். சீக்கிரம் வாடி.
வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்தாங்க இந்தாங்க.
என்னது இதா? ஒரு சூசு கீசு எதாவது கொடுக்க மாட்டாங்களா?
நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
மூஞ்சிக்கு ஜூஸ் வேற கேக்குதா? ஒழுங்கா குடிய தண்ணிய.
சரி, யார் அது?
கொடுத்தது பேசும்.
பொண்ணா? இது
பொண்ணா? என் பொண்டாட்டி. நீ வேற, என் பொண்டாட்டி.
பொண்ணு நான் இல்லைங்க, பொண்ணு உள்ள இருக்கு.
ஏயா ஆத்திரம்? யோ, உனக்கு பொண்ணு பார்க்க வந்ததா உன் பையனுக்கு பொண்ணு பார்க்க வந்த? கொஞ்ச நேரம் அமைதியாயிரு, அவங்க தான் காட்டுவாங்கல்ல. என்ன அவசரம் உனக்கு?
பாத்தீங்களா?
இந்தாம்மா தண்ணி.
முதல்ல பேசி எல்லாம் ரெடி பண்ணி சொல்லிருக்கணும்.
ஏன் அம்மா நான் வந்ததுல இருந்து பேசி ரெடி பண்ணு பேசி ரெடி பண்ணுன்றாங்க.
நாங்க தான் பேசுறோம். இப்ப நீ என்ன புரோக்கர் எப்படி பேசுனீங்க?
அப்ப நான் வேற என்ன எப்படி பேசுறது?
துண்டிங்களா?
எல்லாம் துண்ணுட்டாங்க. அவங்க எல்லாம் துண்ணுட்டு தான் வந்து உட்காந்துக்கிறாங்க.
நம்ம ஃபேமிலியோட மோசமான ஃபேமிலியா இருக்கும் பொழுது எப்படி பேச துண்ணுட்டாங்க?
நீ ஏன் அப்படிதான் ஏன் பேசுற? கொஞ்சம் கம்முனு உட்காரு, உட்காருங்க கம்முனு. பொண்ணு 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 கூப்பிடுங்க. கூப்பிடுங்க கூப்பிடுங்க. பொண்ணு சுண்டி விட்டா ரத்தம் வரும், அந்த
ரத்தம் வருமா? ரத்தம் ரத்தம் துண்ணுமா?
பைத்தியம், சுண்டி விட்டா ரத்தம் வரும்னா ரத்தம் துண்ணுமான்னு கேக்குறேன். மெண்டல். பாரு பாரு, பொண்ணு இங்க வருதான்னு பாரு. பொண்ணோட அம்மா அப்பாவே ஐயா.
ஏன்டா பூனை கருவாடு கலையிற மாதிரி அலையிற? போடா.
பொண்ணு உன் பையனுக்கு பார்க்க வந்துதான் உனக்கு பார்க்க வந்துதான், எதுக்கு இவ்வளவு அவசரப்படுற?
பொண்ணோட அம்மாவே இப்படி இருக்குதுன்னா அப்போ பொண்ணு
எப்படி அலையுது பாரு. ஏமா ஏமா இங்க பாரு எப்படி அலையுதுன்னு. இதுதான் இதுதான் மாப்பிள்ளை பார்க்க வந்த லட்சணமா? இது மாப்பிள்ளையோட அப்பா மாதிரி நடந்துக்க மாட்டேங்குதே. வந்ததுல இருந்து லோலாய் பண்ணினே இருக்கிற நீ. மாவனை போறதுக்குள்ள என்கிட்ட வாங்குவ பாரு.
பொண்ணு காமிங்க சீக்கிரம்.
இருங்க இருங்க, மேக்கப் பண்ணிட்டு பொண்ணு என்ன சீக்கிரமா வந்து நிக்க. இருங்க, பொண்ணு வரும்.
மாமா மின்னலு.
ஐயோ, நானும் அதான் வெயிட் பண்ணிருக்கிறேன். அது வேற காணுமே.
ஐயோ, எனக்கு வேற டைம் ஆகுது.
ஆமா, ஒரு வெறும் கலெக்டர் ஆபீஸ்ல கையெழுத்து போட போறான், டைம் ஆகுதா?
வர சொல்லுமா அந்த பொண்ணை.
வா சீக்கிரம் வர சொல்லுங்க பொண்ணு. அப்பா வேற வெயிட் பண்ணினே இருக்கிறான். பொண்ணை கூட்டணும் வேணா, பொண்ணோட பாட்டி கூட்டு வந்திருக்கேன். எப்ப பொண்ணை கூட்டு வருவேன்?
மா, இதாம்மா எங்க பொண்ணு.
என்னது பொண்ணா?
என்னது இது பொண்ணா?
ஐயோ அவசரப்படாதயா, நானே பொண்ணை இப்பதாயா பாக்குறேன்.
ஏமா பொண்ணு காட்ட சொன்னா என்னம்மா காட்டுற நீ?
Run.